Twenty four into seven VIDIYAL தெளிவான சமூக பார்வை.
பனையெல்லாம் சரி பண்ணீங்க. அந்த இதெல்லாம் ஒரு நம்ம நாலு வருஷத்துக்கு முன்னாடியே வச்ச பனைகள் தான். இப்ப நீங்க வரும்போது பாத்தீங்கன்னா அந்த ஓடை கரையோரமா எவ்வளவு அழகா பனை முளைச்சிருக்கு பாத்தீங்களா? அதனால ஊராட்சி மன்றமும் நம்மால் முடியும் குழுமும் கண்டிப்பா நிச்சயமா வந்து பாடுபடும். இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கவங்களை வரவேற்க.
மற்றும் நம்மால் முடியும் குழு இணைந்து நடத்தும் பனை விதை நடவு விழா இடம் பண்டாரபெருங்குளம். தலைமையேற்று நடத்த வருகை தந்திருக்கும்.
முடியும் குழு. நம்மால் முடியும்னாலே நம்மளால எல்லாமே செய்ய முடியும். செய்கிறதற்கு காரணம் மனசு தான். என்ன நல்ல காரியங்களை செய்ய வேண்டும்னா எதுதான் சரியாக இருக்க வேண்டும்? மனசு தான். ஒரு காரியத்தை செய்ய வேலை வேண்டும் வேண்டான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பண்பை உருவாக்கக்கூடியது மனசு. ஸோ அந்த வகையில நம்மால் முடியும் என்கிற ஒரு ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் கொண்டு செயல்படு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த குழுவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆஹ்.
நீ எப்படிப்பட்ட மாறுதலுக்கு கொண்டு வர நினைக்கிறாயோ அதை உன்னிலிருந்து தொடங்கு என்கிறார் காந்தியடிகள்.
அதுபோல் இந்த ராதாபுரத்தில் பல நிகழ்வுகளை நான் நம்மால் முடியும் குழு என்ற ஒரு இயக்கத்தின் மூலமாக மிக சிறப்பாக பல பணிகளை செய்து கொண்டிருக்கிறார் அருமை சகோதரர் காமராஜ் அவர்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்கிறேன். முன்னாள் பெரியோர்களே, நீங்கள் உங்கள் எதிர்கால தலைமுறைக்காக இந்த விதைகளை நீங்கள் விதைக்கிறீர்கள். நாம் இதை அறுவடை செய்ய போவதில்லை. ஆனால் நம்மளுடைய இரண்டாவது தலைமுறையோ மூன்றாவது தலைமுறையோ இந்த பனைமரத்தின் பயன்களை அடைவார்கள். நாம் இன்று மூச்சு காற்றை சுவாசிக் கொண்டிருக்கிறோம். இந்த மூச்சு காற்றுகள் எல்லாம் இந்த மரங்கள் கொடுக்கின்ற ஆக்சிஜனால, அந்த காற்றுகளாலே நம்ம சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி நம்மால் முடிந்த அளவு மரங்களை, அது பனை மரமாக இருக்கட்டும், எந்த மரமாக இருக்கட்டும், ஏன்னா மரங்கள் நட நட நம்ம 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 ஏரியா வந்து நல்ல வளர்ச்சி அடையும். இது இதை நம்ம அழிக்க அழிக்க நம்மளுக்கு நம்ம சந்ததிக்கு நம்ம பண்ற ஒரு பெரிய துரோகம். அதனால முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலனாலும் சரி எங்கனாலும் சரி மரங்களை நடுங்க. வேற
ஏன் வந்து பனை மரம் நடுறோம் அப்படின்னா, பனை மரம் வந்து ஒரு க கல்ப விரு கற்ப விரு- விருட்ச மரம்னு சொல்லுவாங்க. இது வந்து வேர்ல இருந்து இலை, தண்டு எல்லாமே வந்து மனிதர்களுக்கு பயன்படிய எல்லா பார்ட்ஸுமே, எல்லா பகுதியுமே மனிதர்களுக்கு பயன்படக்கூடியதா இருக்கனால இது கற்ப விருட்ச மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தென்னை மரம், அது எல்லாமே நம்ம ஏன் அதை வந்து குளத்துக்கு பார்டர்ல நடணும் அப்படின்னா, இந்த தென்னை மரத்தோட வேர்கள் வந்து அஹ், த- நீர் நீரை வந்து ஸ்டோர் பண்ணி நீரை வந்து தேக்கி வைக்கக்கூடிய சக்தி இருக்கு. ரெண்டாவது மண் அரிப்பை வந்து தடுக்கும். இந்த தென்னை மரம் வந்து சி பனை மரம் வந்து நம்ம குள குளத்தோட சைட்ல நடுறப்போ மண் அரிப்பை வந்து தடுக்குது. அஹ் அது வந்து நல்லா ஸ்ட்ராங்கா சுத்தி இருக்க மண் எல்லாமே புடிச்சு வச்சிருக்கனால நம்ம கரைகள் வந்து வலு வலுவா இருக்கு ரொம்ப வருஷத்துக்கு. அதனாலதான் நம்ம வந்து வரப்புல வந்து பனை மரத்தை வந்து நடணும். ரெண்டாவது வந்து பனை மரம் ச- பனை மரம் நடுறனால நம்ம அதை ஊக்குவிக்கிறனால அதை சார்ந்த தொழில்கள், அதை சார்ந்த தொழில் தொழில் பண்ற மக்களுக்கு வந்து வாழ்வாதாரமும் முன்னேறும். அஹ் இந்த தி- இந்த திட்டத்தை வந்து இது பண்ணதுக்கு நம்மால் நம்மால் முடியும் குழு அவர்களுக்கும் அஹ் பஞ்சாயத்து பிரசிடென்ட் அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அஹ்.
தான் வந்தேன். ஆனால் பசுமை நாயகன் நான் பேசி முடிச்சோடனே எனக்கு வேலையெல்லாம் போயிட்டு. நீங்கள் கன்னியாகுமரிக்கெல்லாம் போனீங்கன்னா வெள்ளைக்காரன் நம்ம அருமறிஞ்சு தொப்பி தூக்கிட்டு போவான், நம்மளெல்லாம் அவனை பார்த்து சிரிச்சிட்டு போவான். இவன் என்ன தொப்பி பனை ஓலை தொப்பியை வச்சு. ஆனால் அது மாறி போச்சு. இப்போ என்ன எந்த மகாராஜ் வச்சாருன்னு சொல்ல போகிறாங்க உங்களை பாரு. அதனால எப்படியாவது பனையை வளர்த்துக்கிட்டு இருக்க நேரத்தில் இந்த பத்து வருஷம் போட்டுக்கலாம். தம்பி காமராஜ் என்னால் மறக்க முடியாது. எதுனாலும் என்னையும் கூப்பிட்டு அறிமுகப்படுத்தி அவருடைய உதவியை மறக்க முடியாது.
எங்க வைங்க எல்லாரும் கையில வச்சுக்கோங்க. வாங்க விஜய், அவங்க முன்னாடி வந்துருங்க. விஜய் ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு நம்மளுக்கு அது வந்துடலாம். அதுதான் இருங்க, போடுங்க.
அதுலயே வச்சிருங்க, அவ்வளவுதான்.
கொஞ்சம் இருங்க, முடிச்சுட்டு வரேன்.
ரைட். ஆ சரி. அதனால பெர்சன்டேஜ் ரொம்ப குறைவு. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி அது தோட்டத்தில் போட்டோம்னா ஃபுல்லாக வந்துடும்.
ஓகே.
எழுபத்தஞ்சு சதவீதம்.
ஆமா,
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள twenty four into seven VIDIYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.